Ampara மாவட்டத்தின் பல்வேறுபட்ட கரையோர பிரதேசங்களையும் கடலரிப்பானது காவு கொண்டு வருகிறது. இது இன்று நேற்று வந்ததல்ல, சில தசாப்த காலங்களாகவே இவ்வாறு கடலரிப்பின் காரணமாக Ampara மாவட்டத்தின் கரையோர பகுதிகள் பலவும் பாதிப்புகளை சந்தித்து வருவதை அவ்வப்பொழுதுகளில் நாங்கள் வீடியோக்கள் வாயிலாக எமது யூடியூப் காணொலி தளத்தில் செவ்வி கண்டும் மக்களை சந்தித்தும் மீனவர்களையும் பொதுமக்களோடும் உரையாடியும் தகவல்களை அவ்வப்பொழுதுகளில் தந்திருந்தோம். காலத்திற்கு காலம் இந்த பிராந்தியத்திலும் ஆட்சிகள் மாறுகின்ற போது காட்சிகளும் மாறும். இந்த மாவட்டத்தினுடைய அரசியல்வாதிகள் மற்றும் கடற்றொழில் நீரியல் வள அமைச்சர்கள் என பலரும் இந்த பிராந்தியத்திற்கு விஜயம் செய்வார்கள். ஏன் அரசியல் கட்சி தலைவர்கள் மாத்திரமல்ல, முன்னைய நாள் ஜனாதிபதியான மைத்திரிபால சிறிசேன மற்றும் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கே ஆகியோரும் இந்த பிராந்தியத்தில் உள்ள கடலரிப்பை தடுப்பதற்குரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார்கள். ஆனால் நிரந்தரமான தீர்வானது அங்கு எட்டப்படவில்லை. Ampara மாவட்ட கரையோர பொதுமக்களும் இங்கு வாழக்கூடிய மீன்பிடி சமூகத்தவர்களும் மற்றும் ஏனைய மக்களும் வேண்டி நிற்பது என்னவென்றால், இந்த கடலரிப்பினை தடுப்பதற்காக உரிய நடவடிக்கைகள் நிரந்தர தீர்வாக மேற்கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய பல கடலோரத்தை அண்டி இருக்கக்கூடிய குடும்பங்கள், மீனவ சமூகம் மற்றும் இந்த பிராந்தியத்தில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட ஆலயங்கள், பள்ளிவாயில்கள், கோயில்கள் போன்றவை பாதிப்புகளை தினாந்திரம் சந்தித்து வருவதை இந்த காட்சிகள் உங்களுக்கு விளக்கி எடுத்து கூறும். Ampara மாவட்டத்தின் Thiukkovil கடலோர பிராந்தியத்தில் இல்மனைட் படிமங்களை அகழ்வதனூடாக கடலரிப்பு ஏற்பட்டிருப்பதாகவும் அண்மை காலத்தில் பல்வேறுபட்ட கருத்துக்களும் விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டிருந்தன. எது எவ்வாறு இருந்தாலும் தற்காலிக தீர்வாக இங்கு பாரிய பாறாங்கற்களை இடுவதனூடாக வருகின்ற இந்த அலையினை தடுத்து நிறுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் சுனாமி போன்று வரக்கூடிய பேரலைகள் இந்த பிராந்தியத்திலே கரையோரமாக இருக்கக்கூடிய வீடுகள், பள்ளிவாயல்கள், கோயில்கள், ஆலயங்கள் என அத்தனை சுவர்களையும் இடித்து தள்ளிச் செல்கின்றன. இவற்றை தடுப்பதற்கு நிரந்தர தீர்வு வேண்டும் என்று இப்போது Ampara மாவட்ட கரையோர மக்கள் கோரி நிற்கின்றார்கள்.
Ampara மாவட்டம் Thiukkovil கரையோர பிரதேசமானது தற்போது கடல் அரிப்பினால் ஆபத்தின் தருவாயில் காணப்படுகிறது.
பல தென்னை மரங்கள் உட்பட மீனவர்களுக்கு சொந்தமான மீனவர் ஓய்வு விடுதியும் தற்போது கடல் அரிப்பினால் பாதிக்கப்பட்டு உடைந்த நிலையில் காணப்படுகிறது. இதனை உரிய அதிகாரிகள் கவனத்தில் கொண்டு மிக விரைவாக உரிய நடவடிக்கையை மேற்கொள்ளும்படி Thiukkovil பிரதேச சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கரையோர பகுதிகளில் காணப்படும் தென்னை மரங்களும் தற்போது கடல் அரிப்பினால் உள்வாங்கப்பட்டுள்ளது.